எல்லோருக்கும் வணக்கம். களம் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த களம் சார்ந்த நண்பர்களுக்கும் துளசி அங்கிற்கும் வானம், தாமுகேசா எல்லா அமைப்புகளுக்கும் எங்கள் குடும்பம் சார்ந்த நன்றிகள். ஞானி அங்கிள் வந்து தவறும் போது ஞானி அங்கிளை பத்தி ஒரு குறிப்பிட்ட சில பர்சனலா ஞானி அங்கிளை தெரிஞ்சவங்க வந்து ஒரு கட்டுரை எழுதினாங்க. அதை வந்து தொகுத்து ஒரு புக்காகவும் வெளிவந்தது. அதுல அப்பா எழுதின கட்டுரையோட கடைசி வரி, பலர் இருந்தும் இல்லாமல் போகும்போது இவர் இல்லாமலும் இருக்க முடியும் அல்லவா? அதுதான் வந்து அந்த கட்டுரையோட கடைசி வாக்கியம். பலர் இருந்தும் இல்லாமல் போகும்போது இவர் இல்லாமலும் இருக்க முடியும் அல்லவா? நாங்களும் அதுதான் நம்புவோம். துளசி அங்கிள் சொன்ன மாதிரிதான் எனக்கும் அப்பா எங்கேயோ ஒரு முக்கியமான மீட்டிங் பேச போயிருக்காங்க, அதனால இன்னைக்கு இங்க இல்லை. ஆஹ் என்ன சொல்றது, அப்பா விரும்பின ஒரு காதலிச்சன்னே நான் சொல்ல முடியும். ரெண்டு விஷயம், ஒண்ணு நண்பர்கள், இன்னொன்னு புத்தகங்கள். வள்ளுவர் சொன்னது போல நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு அப்படிங்கிற மாதிரி நான் வாழ்க்கையில வந்து நாங்கெல்லாம் விளையாட்டா வீட்டுல கிண்டல் பண்ணுவோம், உனக்கு என்ன குரூப் குரூப்பா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நீ வந்து தொழிற்சங்கத்துல இருந்த போது ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், மதுக்கூர் மாமா நிலவன் மாமா மாதிரி தாமியேச மேடைகளுக்கு போகும்போது ஒரு group of friends, Thulasi uncle walking set, நாங்க வந்து உங்களை எல்லாம் சொல்றது வந்து வாக்கிங் செட் ஒரு குரூப், துளசி அங்கிள் மாதிரி ஒரு ஒரு அது ஒரு குரூப், நியூமன் அங்கிள் மாதிரி ஒரு குரூப் தான் நாங்க கிண்டல் பண்ணுவோம். குரூப் குரூப்பா ஃப்ரெண்ட்ஸோடவே பேசிட்டு இருக்கியே, எப்ப எங்களோட பேசுவ அப்படின்னு கேட்போம். சண்டேலாம் போடுவோம் வீட்டுல. நான் பல முறை வந்து களம் கூட்டத்துக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சென்னையிலேருந்து வந்திருப்பேன். ஒரு நாள் நான் துளசி கிட்ட கேட்கிறேன், இன்னைக்கு எங்களோட வெளியில வா அப்படின்னு சொல்லுவேன். முடியவே முடியாது அப்படின்ட்டு கிளம்புவாங்க. நான் தான் சொல்லுவேன், வீட்டுல வேணா ஒரு மைக் வாங்கி வைக்கவா, அப்ப பேசுவியா அப்படின்லாம் கேட்பேன். நீ எனக்கு கதை சொல்லு, ஊருக்கெல்லாம் கதை சொல்ற, உன் பேரனுக்கு கதை சொல்லு, உன் பேத்திக்கு கதை சொல்லுங்கும் போது சிரிச்சுப்பாங்க, கோவிச்சுக்க மாட்டாங்க, சிரிச்சுப்பாங்க. பனி வெளியில இருக்கும் போது வெளியில, வீட்டுல எப்ப இருக்கணுமோ அப்ப உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட நகர்ந்து எஸ்கேப் ஆகி கிளம்பிடுவாங்க.
ஆஹ் அதாவது அப்பா வந்து பல பேர் பொது வாழ்க்கையில இருந்த பல பேரால குடும்பத்தை வந்து சரியா கவனிக்க முடியாம பேலன்ஸ் பண்ண முடியாம போயிருக்கு. ஆனா அப்பா வந்து அதை செஞ்சதே இல்லை. ஆஹ் என்னதான் வந்து டைம் கம்மியா ஸ்பெண்ட் பண்ணாலும், ஏன்னா அவங்களுக்கு இருந்த நேரம் ரொம்ப வெளியில போக வேண்டிய கட்டாயம் பல நேரங்கள் இருந்ததுனால டைம் கம்மியா ஸ்பெண்ட் பண்ணாலும், ஆனா என்னைக்கும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணாம முக்கியத்துவம் கொடுக்காம வீட்டுல எடுக்க வேண்டிய முடிவுகளுக்கு வந்து தன்னோட ஆஹ் நேரத்தை செலவிடாம அப்பா இருந்ததே இல்லை. ஆஹ் ஆஹ் ஒரு அப்பாவை பத்தின ஆக்சுவலா வந்து நான் அறிவிக்கணும்னு நினைச்சது ஒரு முப்பது நிமிட டாக்குமெண்ட்ரி ஒன்று, ஒரு ஆவண படம் ஒண்ணு வந்து அப்பாவை பத்தி எடுக்கிறத பத்தி துளசி அங்கிள் கிட்ட சொல்லியிருந்தேன். ஆஹ் அதுக்கான ஆஹ் டெக்னிக்கலா அதுக்கான க்ரூ செலெக்ஷனும் வந்து ஆஹ் முடிஞ்சிருக்கு. ஸோ அதோட ஷூட்டிங்கான பிளானிங் தான் இப்போ ஆக்சுவலா போயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து ஆஹ் அடுத்த மார்ச்குள்ள முடியும் நம்புறோம். அதுக்கு வந்து களம் வானம் தமிழேசாவோட ஒத்துழைப்பும் அன்பும் எப்பவும் இருக்கும் தெரியும். அதை வந்து ஒரு ரிக்வெஸ்டா வைக்கிறேன். நன்றி.